அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னாண்டா வந்து மிச்சம் பேர் கேட்ட ரிக்வெஸ்ட் பண்ணின ஒரு வீடியோன்னு தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து tub cake recipe தான். நிறைய எனக்கு கமெண்ட் வந்துருந்துச்சி, tub cake recipe போடுங்க சிஸ்டர், பிஸ்னஸாக எப்படி செய்கிற அப்படி போடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீட்டில் இருந்தபடியே லேடிஸ்க்கு வந்து ஏர்ன் பண்ண இயலுமான மாதிரி நிறைய ரெசிபி வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் எங்களோட சேனலில். நீங்கள் வந்து சேனலை சர்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு வந்து நிறைய vlogs அதோட வந்து ரெசிபிஸ் வீடியோஸ் எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அப்போ நீங்கள் அதை வந்து போய்த்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான எல்லா ரெசிபிஸும் அதில் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த tub cake ரெசிபியும் வந்து நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய்த்து business ஐடியாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். Riya Bridal, Riya Hair and Beauty Salon 15 years experience கொண்ட Riya Hair and Beauty Salon உங்களுக்காக பண்டாரவல ரோட் உடுவர என்ற இடத்தில் அமோகமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. NVQ level 4 diploma international certificate, ஃபேஷியலில் world record certificate and hydra ஃபேஷியலுக்கு MBBS doctor கிட்ட ட்ரைனிங் எடுத்த ரியா பிரைடல் ஓனர் கிட்ட எந்தவித பயம் தயக்கம் இல்லாமல் உங்களுக்கு வெட்டிங், என்கேஜ்மெண்ட், எந்தவித ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இவங்களை நாடி உங்களுக்கு அழகான மேக்கப், ஹேர் ஸ்டைல் எல்லாமே செய்து கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் Riya Hair and Beauty Salon. Hair cutting, hair colouring, hair dressing, hair highlighting, rebonding, four stroke, protein, keratin, hair செக்ஷனில் எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ்க்கு இவங்க செஞ்சு தருவாங்க. ஃபேஷியலில் skin massage, deep cleaning, wrinkle removing, acne, pimples remover, pimple treatment போன்ற அனைத்துக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் Riya Hair and Beauty Salon. இப்போவே போங்க, அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. இந்த tub cake செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு தந்திருப்பேன். நீங்கள் அதை வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் இந்த மாவுலேருந்து எடுத்துக்கொள்கிறேன். சரியா? நான் இதில் வந்து 150 கிராம் மாவு தான் எடுத்திருக்கிறேன். இப்போ 150 கிராம் மாவில் 2 டேபிள் ஸ்பூன் மாவை நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு 2 table spoon cocoa powder add பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து சாக்லேட் கேக் நீங்கள் செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் செய்ய வேணும். சாக்லேட் கேக் செய்கிறேன்னா நீங்கள் வந்து மாவை வந்து நீங்கள் சாக்லேட் கேக்கு எவ்வளோ இது போடுறீங்களோ, கொக்கோ பவுடர் போடுறீங்களோ அந்த அளவு இப்போ 3 டேபிள் ஸ்பூன்னா 3 டேபிள் ஸ்பூன் மாவை நீங்கள் எடுத்துட வேணும். எடுத்துகிட்டு 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் கொக்கோ பவுடர் அதுக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ இதுக்கு நான் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துருந்தேன். பேக்கிங் பவுடர் பார்த்திங்கன்னா நான் வந்து ஹாஃப் அந்த வெட்டி தான் சேர்த்துருப்பேன். நீங்கள் வந்து அந்த முக்கோண ஷேப்க்கு அப்படியே எடுத்துடாதீங்க, வெட்டி தான் எடுக்க வேணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் வந்து சலிச்சு எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் வந்து இன்றைக்கி சாக்லேட் கேக் tub cake தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி உங்களுக்கு சாக்லேட் கேக் நல்லா சூப்பர் சாஃப்டாக மாய்ஸ்ட்டாக செஞ்சு கொள்கிற எப்படின்றது தான் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கிறேன். ஏற்கனவே வந்து நான் பழைய வீடியோ ஒன்றில் நல்லாவே நல்லா சூப்பர் சாஃப்டாக நல்லா ஜூஸியாக செஞ்சு கொள்கிற ஒரு நல்ல வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கை தரேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த சலிச்ச மாவை நல்லா மூடி ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டேன். அந்த பேப்பராலே மூடி எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் வந்து ஒரு பவுலில் பட்டர் எடுத்து வைக்கிறேன். பட்டருக்கு நான் வந்து சுகரை போட்டு இது வந்து நாங்கள் பீட் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் சுகரையும் பட்டரையும் சேர்த்து பீட் பண்ண போக்குள்ள ஒரு ஸ்பெச்சுலாவால் சைடில் இருக்கிற அந்த பவுலில் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி ஒரு பக்கத்துக்கு சேர்த்துட்டு நீங்கள் திருப்பியும் வந்து பீட் பண்ணிக்கோங்க. அது வந்து இடையில இடையில நீங்கள் பீட் பண்ண போக்குள்ள அதை வந்து செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஓரத்தில் இருக்கிற அந்த சுகர் எல்லாமே வந்து இதோட பீட் ஆகக்குள்ள மெல்ட் ஆகும். இந்த tub cake வந்து உங்களுக்கு கடையிலெல்லாம் வாங்கவே தேவையில்லை, உங்களுக்கு வீட்டிலையே செஞ்சு கொள்ளையிலும் அந்த அளவுக்கு வந்து வீட்டில் செய்கிறது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். tub cake வந்து உங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொள்வது நயமும் தான். அதோட வந்து உங்களுக்கு பிஸ்னஸை செய்கிறதுக்கும் வந்து சூப்பராக வந்து ஒரு ஒரு ஐடியாஸ் வந்து நீங்கள் போட்டு உங்களுக்கு வந்து செஞ்சு கொள்ளையிலும். அதுக்காக தான் இந்த வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தனால நான் இன்றைக்கி ஷேர் பண்ண நினச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பீட் பண்ணிட்டோம். பீட் பண்ணினதுக்கு பிறகு எல்லாத்தையும் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து பெரிய எக்கில் 2 சேர்க்குறேன். நான் இப்போ ஒன்று சேர்த்துட்டு பீட் பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு தான் மற்ற ஒன்றையும் சேர்க்குறேன். சரியா, ஒன்று ஒன்றா சேர்த்து இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு எக்கை சேர்த்துட்டு நாங்கள் பீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓரத்தில் இருக்கிற ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஸ்பெச்சுலாவால் எடுத்து ஒரு இடத்துக்கு சேர்த்துட்டு திருப்பி வந்து மற்ற எக்கையும் சேர்த்து நாங்கள் பீட் பண்ண வேணும். நீங்கள் எக்கை சேர்க்கக்குள்ள வந்து ஒன்று ஒன்றா தான் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ள வேணும். ஒன்றை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பீட் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து மற்றது ஒன்றை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சுகர் நல்லாவே மெல்ட் ஆகும். நீங்கள் மெல்ட் ஆகிற மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான டிப் ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். கேக் செய்ய போக்குள்ள எப்பயுமே வந்து திங்ஸ் எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்க வேணும். எக்காக இருந்தாலும் சரி, பட்டராக இருந்தாலும் சரி, ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் உங்களுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக நல்லாவே வரும். ஸோ அதனால் வந்து அந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க கேக் செய்ய போக்குள்ள.
நான் இதுக்கு மொதல் அப்லோட் பண்ணியிருக்கிற கேக் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நான் வந்து சொல்லியிருப்பேன், எக்கை வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு எடுத்துக்கோங்கன்னு சொல்லி. அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா சூப்பரான நல்ல உங்களுக்கு சாஃப்டான கேக் வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எக் ரெண்டையுமே சேர்த்துட்டு பீட் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி கையால் எடுத்து பார்த்தா சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிருக்கும். அப்படி மெல்ட் ஆகாமல் கொஞ்சம் அராத்துற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பியும் கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாக சுகர் வந்து மெல்ட் ஆகிருச்சு. இப்போ வந்து நாங்கள் ஏற்கனவே சலிச்சு எடுத்து வச்ச மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். நாங்கள் கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர், அதோட வந்து மாவு எல்லாத்தையும் சேர்த்து சலிச்சு வச்சோமே, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் வந்து ஒரு ஸ்பெச்சுலா அப்படி இல்லாட்டி வுட்னு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி இந்த பேட்டரை எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு சாஃப்டாக நல்லா கேக் வந்து எடுத்துக்கொள்ள இயலுமாவும், கேக் கொண்டு செஞ்சு கொள்ள இயலுமாவும். இதை வந்து பீட் பண்ணவும் மேலும் நீங்கள் லைட்டாக பீட் பண்ணி எடுத்தீங்கன்றாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் வந்து பீட் பண்ணல, இன்றைக்கி வந்து நான் இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்படி எடுத்தீங்கன்னா கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். கேக் செய்ய போக்குள்ள வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டான நல்ல ஒரு கேக் வந்து செஞ்சு கொள்ள இயலுமாவும். எங்களுக்கு வந்து tub cake செய்கிறதுக்கு தாராளமாக இந்த மெஷர்மெண்ட்டில் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கப்பில் 2, அதோட வந்து சின்ன கப் ஒரு 6 செஞ்சு கொள்ள இயலுமாவும். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு கூடையாக செய்ய வேணும்டா இதே மெத்தடை இதே மெஷர்மெண்ட்ஸை வந்து கூட்டிக்கோங்க, கூட்டிக் கொண்டு செய்யுங்க. அப்போ வந்து உங்களுக்கு கேக் கூடையாகவே செஞ்சு கொள்ள இயலுமாவும். நீங்கள் வந்து மாவையும் வந்து ஒரேடியாக இதுக்குள்ளே சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 டைம்ஸ்க்கு மாதிரி சேர்த்து தான் இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். எங்களோட கேக் பேட்டர் பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நான் ஏற்கனவே வந்து கேக் ட்ரேயை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து நாங்கள் இந்த கேக் பேட்டரை போட்டுட்டு இதை வந்து பேக் பண்ணி எடுக்க வேணும். உங்களுக்கு வந்து இந்த கேக் பேக் பண்ணுறதுக்கு ஓவன் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஓவன் இல்லாமையும் உங்களுக்கு வந்து இதை கேக்காக செஞ்சு கொள்ளையிலும் நீங்கள் ஸ்டீம் பண்ணி உங்களுக்கு கேக்கை செஞ்சு கொள்ளையிலும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து கப் கேக் இதுக்கு மொதல் ஒரு போட்ட வீடியோவில் கப் கேக் நான் வந்து ஸ்டீம் பண்ணி தான் செஞ்சுருப்பேன். ஸோ அதனால் வந்து இதையுமே வந்து உங்களுக்கு ஸ்டீம் பண்ணி கூட செஞ்சு கொள்ளையிலும். ஏன்டா வந்து நாங்கள் பேக் பண்ண வேணும்ன்றே அவசியம் இல்லை. ஏன்டா tub cake செய்கிறனால நாங்கள் இது எல்லாத்தையும் வந்து தூளாக்க போகிறோம் இந்த கேக்கை செஞ்சுட்டு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியும் செஞ்சு கொள்ளையிலும் அவனே தேவையில்லை, உங்களுக்கு ஸ்டீம் பண்ணி கூட இதை வந்து எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டப் பண்ணி விடுங்க. டப் பண்ணி விட்டுட்டு நாங்கள் வந்து அவனில் போட்டு எடுக்க போகிறோம். ஓவன் வந்து பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்க வேணும். 200 செல்சியஸில் 30 to 40 minutes நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்தால் சரி. இப்போ இன்னொரு பவுலில் வந்து நான் பட்டர் எடுத்திருக்கிறேன். ஐசிங்கை நாங்கள் செஞ்சு கொள்ள வேணும். இதை வந்து பீட் பண்ண போகிறேன்.
பட்டர் ஐசிங் ரெசிபியும் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. இந்த பட்டர் ஐசிங்க்கு வந்து நான் பட்டரை ஒரு பவுலில் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் பீட் பண்ணிக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும் வரைக்கும் பீட் பண்ணிக்கொள்ள வேணும். கலர் சேஞ்ச் ஆகுறண்டா இது கொஞ்சம் எல்லோ கலர் வந்து லைட் க்ரீம் கலராக மாறிடும். அது வரைக்கும் பீட் பண்ணிக்கொள்கிறேன். பீட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து ஐசிங் சுகரை நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேணும். நான் வந்து க்ரம் கோட் பண்ணுறதுக்கு நாங்கள் கேக் ஐசிங் பண்ணக்கொள்ள க்ரம் கோட் பண்ணுவோமே, க்ரம் கோட் பண்ணுறதுக்கு நாங்கள் எப்படி ஐசிங் செய்கிறோமோ அதை தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சு கொள்கிறேன். ஏண்டா வந்து எங்களுக்கு இதுக்கு நல்ல ஐசிங் எல்லாம் செய்ய தேவையில்லை. நாங்கள் வந்து tub cake recipe செய்கிறனால நல்லா ஈஸியாக எங்களுக்கு இது வந்து க்ரீமாக அரிக்க வேண்டியனால எங்களுக்கு வந்து க்ரம் கோட் பண்ணுற கொள்ள நாங்கள் எடுக்கிற ஐசிங் வந்து இதுக்கு போதுமானது. ஸோ அதனால் வந்து க்ரம் கோட் பண்ண கொள்ள எப்படி ஐசிங் நாங்கள் செய்வோமோ அதை தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சு கொள்கிறேன். அதில் வந்து மெஷர்மெண்ட்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு டிப் உண்டு உங்களுக்கு சொல்கிறேன். என்னாண்டா வந்து நீங்கள் ஐசிங் செய்யக்கொள்ள எப்பயுமே ஐசிங் சுகரை வந்து நீங்கள் நல்லா சலிச்சு தான் எடுத்துக்கொள்ள வேணும். சலிச்சு எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு நல்ல ஐசிங் வந்து செஞ்சு கொள்ளையிலும். ஸோ வந்து ஒரு முறையாவது சலிச்சு எடுத்துக்கோங்க. 2-3 முறை சலிச்சு எடுத்தால் அந்த கட்டிகள் எல்லாம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஒரு முறை சரி சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பர்ஃபெக்டான ஐசிங்கையும் உங்களால் செஞ்சு கொள்ளையிலும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான நல்ல tub cake வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலுமாகும். அதோடு வந்து சாக்லேட் கேக் வந்து உங்களுக்கு அவசரமாக வீட்டில் செய்கிறேன்டா இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் நேரத்தோடே போட்டிருப்பேன் ஒரு நல்ல ஒரு சாக்லேட் கேக் ரெசிபி உண்டு. அது வந்து எக் ஒயிட் எல்லாம் செப்பரேட்டாக எப்படி போட்டு செய்கிறேன்டு அது சூப்பரான ஒரு நல்ல ரிச்சான சாக்லேட் கேக் உண்டு. அதில் வந்து லிங்க்கையும் வந்து நான் வீடியோவில் தரேன். அது வந்து கொஞ்சம் பழைய வீடியோ தான், கொஞ்சம் மொக்கையாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஐசிங் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். எங்களோட ஐசிங் வந்து சூப்பராகவே வந்துட்டு நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஐசிங் பண்ணக்குள்ள கேக்கு நாங்கள் க்ரம் கோட் பண்ண எடுப்போமே அந்த ஐசிங் தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சிருக்கிறேன். இதில் மெஷர்மெண்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு ஈஸியாகவே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளையிலும். பாருங்கள், எங்களோட பர்ஃபெக்டாக ஐசிங் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து கேக் ஃபுல்லாக நீங்கள் போட்டு ஐசிங் பண்ண இயலா. இது க்ரம் கோட்க்கு பண்ணுற ஐசிங் தான் இது. ஸோ இதை வந்து இப்போ ஒரு ஓரமாக வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே அவனில் போட்ட எங்களோட கேக் வந்து பேக்காகவே வந்துட்டு பாருங்கள், எங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்கிண்டு. இப்போ வந்து நான் இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். ஆற வச்சதுக்கு பிறகு தான் இதை வந்து நாங்கள் எடுத்து க்ரஷ் பண்ணிக்கொள்ள வேணும். பாருங்கள், இதில் சாஃப்ட்னஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு.
இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், வீட்டில் வந்து கேக் எல்லாம் ஓவனில் போட்டு செஞ்சு இப்படி tub cake செய்கிறத விட எங்களுக்கு வந்து கடையால் நாங்கள் கேக்கை வாங்கி அதை வந்து க்ரஷ் பண்ணி செஞ்சோண்டா சரி தானே, ஈஸி தானே சிஸ்டர் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அப்படி நீங்கள் செய்கிறது வந்து வேஸ்ட்டு. நான்டா சொல்கிறேன் வேஸ்ட்டுண்டு. ஏன்டா வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கீண்டு. இந்த மாதிரி கேக் வந்து வீட்டிலையே நீங்கள் பண்ணி செய்யுங்க, அப்போ தான் வந்து நல்லாவே இருக்கும். ஏன்டா வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும். எல்லாத்தையும் விட லாபம் கூட. நீங்கள் கடையால் வாங்கி செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு வந்து லாபம் மட்டும் பெருசாக எடுக்கலாம். நீங்கள் அதை கடையால் கேக்கை வாங்கி அதை வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி இப்படி செய்கிறது வந்து லாபம் எடுக்கலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்குது. ஏன்னா 125 கிராம் 150 கிராம்க்கெல்லாம் நல்லா சூப்பராகவே நல்லா கேக் செஞ்சு கொள்ளலாம். இப்போ வந்து நான் ஒரு க்ளவுஸை போட்டு அதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நான் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கிறேன். இதை வந்து மெல்ட் பண்ணி நாங்கள் கனாஷ் ஒன்று ரெடி பண்ணிக்கொள்ள வேணும். இதுக்கு வந்து சூடாக மில்க் சேர்த்துட்டு இதை வந்து சுடு தண்ணியில் வச்சு இதை நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் எங்களோட கனாஷ் வந்து ஈஸியாகவே ரெடி ஆகிரும். இப்போ இதையுமே வந்து நல்லா மெல்ட் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த tub cake செய்கிறதுக்கு நான் வந்து கப் எடுத்திருக்கிறேன். ரெண்டு சைஸில் எடுத்திருக்கிறேன். ஒன்று கொஞ்சம் பெருசாக, ஒன்று வந்து ஸ்மால். இந்த ஸ்மால் சைஸ் கப் வந்து இது யோகட் கப் அளவுக்கு வருமே, யோகட் கப் சைஸ் தான் இது. இதில் வந்து எப்படி நாங்கள் இந்த கப்பை சூஸ் பண்ணிக்கொள்கிற சிஸ்டர்ன்ட்டு நிறைய வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இதை வந்து நான் சொல்லித்தரேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த கப்பில் வந்து கீழே வந்து ஒரு ஃபோக்கும் அதோடு வந்து வைன் கிளாஸ் ஒன்றும் இருக்கும். அதோடு வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் 7 இல்லாட்டி 5, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7 இல்லாட்டி 5 நம்பரை வந்து போட்டிருப்பாங்க. இது தான் வந்து எங்களுக்கு பர்ஃபெக்டான நல்ல கப். இதை வந்து ஸ்டீம் பண்ணவும் மேலும் எங்களோட உடம்புக்கும் வந்து இது நல்ல நல்ல பிளாஸ்டிக் தான் இது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கப்பை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி வேலைகளுக்கு. நார்மல் கப்பெல்லாம் வந்து எடுத்து நீங்கள் அந்த வட்லாப்பம் business எல்லாம் செய்கிறேன்டா நார்மல் கப் வந்து உங்களுக்கு ஸ்டீம் பண்ணலாம், அது வந்து உங்களுக்கு அனுமதியும் கிடைக்காது உங்களுக்கு பிஆர் எடுக்கிறதுக்கும். ஸோ அதனால் வந்து அவங்க பிஹெச்ஐ எல்லாம் வந்து பார்க்கக்கொள்ள நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்ல கப் தான் நீங்கள் எல்லாமே வந்து நல்ல மெட்டீரியல்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ண வேணும். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நாங்கள் வந்து க்ரஷ் பண்ணி வச்ச சாக்லேட் கேக்கை சேர்த்துட்டேன். இப்போ வந்து நான் ஐசிங்கை வந்து ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு இதையுமே வந்து பைப் பண்ணி கொண்டேன். இப்போ வந்து அதுக்கு மேலால் திருப்பியும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நாங்கள் வந்து க்ரஷ் பண்ணின கேக்கை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இது வந்து நீங்கள் மிச்சம் அந்த ஸ்பூனால் வந்து ப்ரெஸ் பண்ண வேணாம், மிச்சம் ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நாங்கள் கனாஷை சேர்த்துக்கொள்கிறேன். கனாஷை சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பமான மாதிரி sprinkles, choco chips, white choco chips எல்லாமே வந்து உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும் உங்களோட விருப்பம் தான் அது. அது வந்து உங்களோட எடிபிள் பேர்ல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையும். எது உங்களுக்கு இருட்ட இருக்கோ அதை வந்து சேர்த்து இதை வந்து டெக்கரேட் பண்ணிக்கொள்ள இயலும். இந்த tub cake வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிச்சான tub cake தான். உங்களுக்கு வந்து பார்ட்டிஸ், பர்த்டே பார்ட்டி எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி tub cake செஞ்சு உங்களுக்கு வந்து வச்சுக்கொள்ளையிலும். அப்போ வந்து சூப்பராகவே இருக்கும். அவங்களோட பார்ட்டிக்கும் வந்து நல்லாவே இருக்கும். பார்ட்டிஸ்க்கும் செஞ்சு கொள்ளையிலும். அதோட வந்து நீங்கள் பிஸ்னஸாகவும் செய்யலும். வீட்டில் உங்களுக்கு tub cake வந்து நீங்கள் இது வந்து வாங்குறதா இருந்தால் பெரிய டப் ஒன்று வந்து 350, அதோட வந்து 400 ருபீஸ்க்கெல்லாம் வந்து இது ஒரு ஒரு டப்பில் வந்து போட்டு உங்களுக்கு tub cake வந்து விற்கிறதுக்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய செஞ்சு கொள்ளவும் மேலும். அதோடு வந்து நீங்கள் பிஸ்னஸாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லாவே ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இந்த டப்க்கு எல்லாத்துக்குமே போகிறதுக்கு நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி எல்லாத்துக்கும் என்ன சாமான் எவ்வளோ போச்சு அப்படின்றது எல்லாம் எழுதி கொண்டு அதுக்கு பிறகு வந்து உங்களோட மாச்சல் எல்லாம் போகிறதுக்கு நீங்கள் வந்து இந்த tub கேக்கிட்ட விலையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சின்ன கப்புன்னா உங்களுக்கு வந்து 120க்கு மாதிரி உங்களுக்கு கொடுக்கலும். அப்போ வந்து அவங்க வந்து நீங்கள் 100க்கு கொடுத்தீங்கன்னா 120க்கு மாதிரி அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. நீங்கள் கடைக்கு கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் சேல் பண்ணுவாங்க. இந்த பெரிய tub cake வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும், சேஞ்ச் ஆகும் அவங்களோட ப்ரைஸ் எல்லாம். அது வந்து பார்த்துக்கோங்க. பெரிய tub கேக்கு நான் வந்து எடிபிள் பேர்ல் வந்து கொஞ்சம் நல்லா விளங்குற மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்து பெரிய பேர்ல்ஸும் சின்னது எல்லாமே வந்து மிக்ஸாக வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். அப்போ வந்து பார்க்குறதுக்கு கண்ணுக்கும் நல்லா இருந்தால் தானே எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்க்குறதுக்கும் நல்லாவே பசந்தாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் tub cake உங்களுக்கே வந்து வீட்டில் செஞ்சு சேல் பண்ணேலும் சூப்பர் டேஸ்ட். அதில் வந்து உங்களுக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை. நல்ல டேஸ்ட்டான நல்ல ரிச்சான tub cake வந்து எங்களுக்கு ரெடி ஆகிட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து சேல் பண்ண தான் இருக்குது. நாங்கள் வந்து கேக் ஷாப்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து கொடுத்து கொள்ளையிலும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன tub cake. இதையுமே வந்து நான் எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டேன். உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ சூப்பராகவே இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then, bye bye from my IN World Recipes. Thank you so much for watching.